மகரம் மகத்தானவை, மகரம் சிகரத்துக்கு ஒப்பானவை, மகரம் மகத்தானவை, மகரம் சிகரத்துக்கு ஒப்பானவை. சிகரத்துக்கு மட்டும் இல்ல, மகரம் சேமிப்புக்கு ஒப்பானவை. செலவழிக்கவே மாட்டான். கன்ற எச்சு எச்சிக்கையில காக்காய விரட்டாதவன் யாரு? மகரம். ஏங்க அதெல்லாம் அவங்க தாங்க சிகரம். எதுக்கு அப்படி சொல்றோம்? அவர் உண்டு, அவர் வேலை உண்டு. பிறருக்கு எந்த கெட்டதுக்கும் போக மாட்டாங்க, நல்லதுக்கும் போக மாட்டாரு, கெட்டதுக்கும் போக மாட்டாரு. தா உண்டு தா வேலை உண்டுன்னு இருப்பார். அப்படிப்பட்டவர் என்ன, அது போதுமே. இந்த இல்லீகல் உலகத்துல அது போதுமே, வேற வேண்டாமே, வேற வேண்டாமே. மகரத்துக்கு உரிய குணங்கள் இருந்தாலே போதுமே. பொறுமை, திறமை, பொறுமை, திறமை, வலிமை, எதை பற்றியும் நினைக்காத சிந்தனையை புரிய, எதை பற்றியும் சிரிக்காத சிந்தனை உரிக்க உரியவர் அவர் தான். எக்கேடு கெட்டு போனா எனக்கு ஏன் வேலை. அதனாலதான் மகரத்தையும் கும்பத்தையும் தொழிலாளியும் முதலாளியுமாக இருக்கிறார். மகரத்துக்கும் கும்பத்திற்கும் தொழிலாளியும் முதலாளியுமாக இருக்கிறாங்க. அதனால தயவு செய்து மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டுல கடந்த குரு பயிற்சியிலிருந்து குதூகூலத்தை கொடுத்து விட்டது. குதுப்பயிற்சி செல்வத்தை கொடுத்து விட்டது. குரு பயிற்சி மகத்தான வாழ்வை வாழ்க்கக்கூடிய அந்த வாழ்க்கையை உங்களுக்கு நல்ல சுகமான வாழ்க்கையை தொடங்கி விட்டது. வசந்த காலத்தை ஆரம்பித்து விட்டது. அதற்கடுத்தது பாதச்சனி முடிந்து விட்டது. பாதச்சனி முப்பது மூணோட முடிந்து விட்டது. பக்குவத்துக்கு வந்துட்டீங்க. உங்க தசா பத்தி, உங்க தசாநாதன், லக்னாதிபதி, லக்னங்கள் என்ன லக்னம், லக்னாதிபதி, கேந்திராதிபதி, திரிகோணாதிபதி, பணபலம், சாரபலம் எல்லாத்தையும் பார்த்து கணக்கீடு செய்து வயசையும் பார்த்து கொண்டு நீங்க செய்யக்கூடிய தொழில் மிக முக்கியம். நீங்க செய்யக்கூடிய தொழில் மிக முக்கியம். மரச்சாமானா, கயிறா, தேங்காயா, பூமிக்கு உள்ளதா, கருப்பு சம்பந்தப்பட்ட அடிச்சு நொறுக்குங்க. இல்லைங்க ஐயா, நான் பதினஞ்சு எங்க மூன்று தலைமுறை நான் ரியலைஸ் பண்றோம், அது விதி, நான் பொறுப்பல்ல, அது விதி, அதுக்கு கதி பொறுப்பல்ல. எனவே தயவு செய்து மகர ராசிக்கு மகத்தான இப்ப குருபலம் பத்து அஞ்சு வரையும் குருபலம் இருக்கு, விட்டுறாதீங்க. புதுசா தொழில் தொடங்குங்க, புதுசா கல்யாணத்தை சீக்கிரம் பண்ணுங்க, குழந்தைக்கு வருங்க, விவசாயத்தை பெருக்குங்க, மரங்களை வளருங்க.
எந்த வேலை செஞ்சாலும் சீக்கிரம் முடிங்க. சித்திரை பிறந்துருச்சுன்னு நினைக்காதீங்க. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, மே மாசம் வைகாசிக்குள்ள எல்லாத்தையும் பார்த்துக்கங்க. ஆரம்பிச்சிருங்க. ஆரம்பிச்சுட்டா அப்புறம் கணக்குல இல்ல உங்களுக்கு. எங்க வந்தாலும் ஆரம்பிச்சு நல்ல நண்பர்களோட நல்ல, ஏன்னா நீங்க தசை நீங்க இருப்பீங்க. உழைப்பு, உழைப்புக்கு உரியவர் கும்பர மகர ராசி. அப்ப விசுவாவசு வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு மூணுல சனி பயிற்சி, உங்க ராசிக்கு மூணுல சனி பயிற்சி உத்தமமான பயிற்சி, உயர்வான பயிற்சி, உலகத்தையே வாங்கக்கூடியது. தசாபதியை பார்த்துக்க. இப்ப இருக்கிற திருவோண நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு, மகராசிக்காரவங்களுக்கு கண்டிப்பா வீடு கட்டி ஆகணுங்க. யாருங்க வீடு கட்டுறீங்க சொல்லுங்க? வீடு கட்டி ஆகணும். ஏன்னா பிச்சை எடுத்தீங்க, தோம்பு தாம்பு கயிறு தூக்கு போட்டீங்க, அது வேறு விஷயம். ஆனா இப்ப வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், மனை வாங்கணும், இஎம்ஐ கட்டணும், எல்லாமே உண்டு. கருப்புசாமி, முனீஸ்வரன், அங்காளம்மன் எல்லாத்தையும் வணங்கி வாங்க, எல்லாத்தையும் வணங்கிக்கங்க. நிச்சயமாக மகத்தான வாழ்வு.